வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியா விஜய்க்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுங்க. என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு ரேணுகாவை கூப்பிடாம நேரா கிளம்பி போயிடுறாங்க ஒரு பயத்துல. ஆமா, மல்லிக்கு தாலி கட்டிட்டோமே, இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே பதட்டத்துல கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற இந்த டைம்ல தான் வீட்டுக்கு போயிட்டு நேரா பேசுறாங்க மல்லி கிட்ட. மல்லி, இந்த மாதிரி தான் நான் வழியில ரேணுகாவை பார்த்தேன், எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, நான் ஏதாவது நினைச்சுப்ப நினைச்சீங்களா, நான் அப்படிலாம் எதுவும் நினைக்க மாட்டேன், அவங்கள வாங்க போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜயோ மல்லி மேல ஒரு மதிப்பு மரியாதை கூடுதுங்க. ஆமாங்க, என்ன மல்லி நீயும் அப்படி சொல்ற? ஆமாங்க அப்படின்னு சொல்லவும் நேரா நம்ம ரேணுகாவை கூப்பிடுறதுக்காக மல்லி, விஜய், வெண்பா இவங்க 3 பேரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு அதை டீ கடையில கேக்குறாங்க, ஏங்க இப்படிதான் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு ஒண்ணு இங்க இருந்துச்சு இல்ல, பாத்தீங்களா, அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்க, இங்க யாரு இருக்கா, யாரு வரா, யாரு போறான்னு பாக்குறதா எனக்கு வேலையா, டீ போடவே டைம் இல்ல, இதெல்லாம் நான் எப்படி பாத்துட்டு இருப்பேன், ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் என்ன பண்ணுறது தயங்கி போறாங்க. அவங்க கார் கிட்ட போற அந்த டைம்ல ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நீங்க கேட்ட பொண்ணு தானே, அந்த பொண்ணு தானே எனக்கு தெரியும்னு சொல்லவும், சொல்லுங்க அவங்க எங்க இருக்காங்க சொல்லுங்க கேட்க, சாமி மடம் பக்கம் ஒண்ணு இருக்காங்க போங்க, அந்த மடத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம விஜய் வண்டி எடுத்து பிச்சுக்கிட்டாங்க போறாங்க. ஆமாங்க, நம்ம மல்லியே ஒரே எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க, அக்காவை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போயிட்டு கேக்குறாங்க, இங்க வந்தாங்களா, ரேணுகான்னு ஒருத்தவங்க இங்கதான் இருக்கிறதா சொன்னாங்க, அவங்க எங்க இருக்காங்க கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டோடனே அங்கிருந்து அந்த வார்டனும், யார் நீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படிலாம் யாரும் இல்ல, வெளியே போங்க, இங்க தான் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை கை காட்ட உடனே காண்டாயி விஜய் அங்கிருந்து சோகத்துல வராங்க. வெளியே வந்தோடனே நம்ம விஜய் கிட்ட மல்லி கேக்குறாங்க, ரேணுகா அக்காவை பாத்தீங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இதுக்கு சொல்றாங்க நம்ம மல்லி விஜய் என்ன பேசிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, நான் உள்ள போய் பார்த்த மல்லி, ஆனா அவங்க வந்து வேற, நான் தேடி வந்த நம்ம ரேணுகா இல்லைன்னு சொன்ன உடனே ரேணுகா அக்கா இல்லையா அப்படின்னு சோகத்துல கிளம்புற அந்த டைம்ல சட்டான் என்ட்ரி கொடுக்குறாங்க ரேணுகா. ஆமாங்க, ரேணுகா மாசா கிளாஸா வந்தாங்க நின்னுட்டு விஜய் பார்த்து சந்தோஷத்துல சிரிக்கவும், விஜய் ரேணுகா பார்த்து சிரிக்கவும், அட்டா அப்பப்பப்பப்பா செம்ம கிளாஸா மாசா போயிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க, ரேணுகா உயிரோட இருக்கிறது தெரிஞ்சு யாரு சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ தெரியலங்க, நம்ம மல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வெண்பாவுக்கு அம்மா கிடைச்சிட்டாங்க இல்லையா, அதனால. இதுக்கப்புறம் மல்லியோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ஒன்றும் புரியலைங்க. மல்லி நினைச்ச மாதிரி ரேணுகாவும் நல்லதா நினைச்சா தங்கச்சியை ஏத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, ஒரே வீட்டுல 2 பொண்ணு நிம்மதியா வாழலாம். ஆனா ரேணுகா பழையபடி திமிரு பிடிச்சி ஆணவத்துல ஆடினா ரொம்ப கஷ்டங்க. ஆனா வந்திருக்குது ரேணுகா இல்லையே, பவித்ரா தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ விடுங்க, ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கு, அதனால ரேணுகா வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். பவித்ரா டக்குன்னு போனான்னு டங்கு ஸ்லிப் ஆகி வேற பேர் வந்துடும். ஸோ மல்லி சீரியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுதுங்கிற அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம same support, subscribe, like, share பண்ணுங்க. Thank you so much, tata, see you, bye. இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல வேற என்ன விறுவிறுப்பா நடக்க போகுதுங்கிற விஷயத்தை நான் அடுத்தடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சி எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க, அதுக்கு ரொம்ப thank you so much, tata, see you, bye. சொல்றது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாதாம் ஜெல்லியோ ஏதோ ஒன்று சொல்றாங்க.
அது பேர் எனக்கு சரியாக தெரியல. அதை ஒரு ரெண்டு வெள்ளைப்பூண்டு சைஸில் ஒரு ரெண்டு பீஸை தண்ணியில் ஊற வச்சா வைங்களேன், ஒரு அரை கப்பு நிறைஞ்சிருதுங்க காலையில இருந்து பார்த்தா. அதை நல்லா சுடு பாலில் கொஞ்சம் நாட்டு வெல்லம் போட்டு அதில் இதை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்களன்னா உடம்பு கூலிங்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்க. அதை நம்பி நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். 2 நாளாக தான் ட்ரை பண்ணுறேன். அந்த ரிசல்ட் என்ன இருக்குன்னு இன்னொரு மாதம் கழிச்சு சொல்கிறேன். யாராவது ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்த்தி, ரொம்ப நல்லதுங்க. Thank you so much. Tata, see you, bye.